ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதாங்க நம்ம கொல்மோடு. கொல்மோட்டில் தண்ணியே தேங்காது சொல்லியிருந்து வீடியோ போட்டிருப்பேன், அதுதாங்க இது. நான் எங்களுடைய கழனிங்க இது, அதாவது வானம் பார்த்த பூமி. இது பேர் தான் கொல்மோடு சொல்லுவோம். கொல்மோடில் வேர்க்கடலை தாங்க போட முடியும், வேறு எதுவும் போட முடியாது. பச்சை பயிறு போடலாம், காராமணி போடலாம். பாருங்கள், இதுதான் காராமணி, பச்சை காராமணி. இது காஞ்சது, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை பாருங்கள், காஞ்சது, விதை இருக்குது. சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம், குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணைக்கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதாங்க பண்ணைக்கீரை செடி. எப்படி இருக்குது பாருங்கள். கீரை வச்சா குழம்பு கடைஞ்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். களி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த பாருங்கள், இதுதான் பண்ணைக்கீரை. யார் யார் கழனியில் பண்ணைக்கீரை இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட கழனி எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பா கையில் இருக்குது வேர்க்கடலை எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேர்க்கடலை இருக்குது. இன்னும் எப்படி இருந்தாலும் பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் ஆகும், மினிமம் பத்து நாளாவது ஆகும் இந்த வேர்க்கடலை எடுக்கிறதுக்கு. இது எங்களுடைய கொல்மோடு, எங்களுடைய விவசாயம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.